அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மத்திய அரசு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு மாற்றாக பதிவுச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஒரு டிராஃப்ட் காப்பியை மத்திய அரசினுடைய வெப்சைட்டில் மக்களுடைய கருத்து கேட்டு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கம்பைல் பண்ணி மத்திய அரசு அதே வெப்சைட்டில் மக்களுடைய கருத்துக்கள், மக்கள் தெரிவித்த கருத்துக்களை கம்பைல் பண்ணி ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. விரைவில் அதை பற்றி ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். இப்போது மத்திய அரசு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு மாற்றாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொண்டு வந்தாங்கல்ல. ஸோ டிராஃப்ட் காப்பியை வெளியிட்டிருக்காங்கல்ல, அமலுக்கு வரலை. மக்கள் கருத்து கேட்டு வெளியிட்ட அந்த டிராஃப்ட் காப்பியில் இந்த போலி மோசடி பத்திரங்களை ரத்து செய்வது பற்றி செக்ஷன் அறுபத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. அந்த டிராஃப்ட் காப்பியில் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வரலை, டிராஃப்ட் காப்பியாக மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரிவு அறுபத்தி நாலு செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போலி மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரத்தை சம்பந்தப்பட்ட மாநில அரசு கொடுத்துருக்காங்க. மாநில அரசு அது எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா, பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலான அதிகாரி வந்து போலி மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரத்தை வழங்கியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட மாநில அரசு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு இந்த பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலான அதிகாரி பிறப்பித்த உத்தரவிற்கு மேல்முறையீடு யார்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா செக்ரட்டரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அவருக்கு இணையான அதிகாரி. ஸோ அதையும் சம்பந்தப்பட்ட மாநில அரசு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது போலி மோசடி பத்திரங்களை பதிவுத்துறை தலைவர் ரத்து செய்யலாம், இல்லை அவருக்கு ஈக்குவலான அதிகாரி ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த போலி மோசடி பத்திரங்களை பதிவுத்துறை தலைவர் இல்லைன்னா அவருக்கு ஈக்குவலான அதிகாரி எந்தெந்த கண்டிஷனில் ரத்து செய்யலாம் அப்படிங்கிறத இந்த டிராஃப்ட் காப்பியில் செக்ஷன் அறுபத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்கள், தவறான ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பத்திரங்களை, ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய டீடை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தை பயன்படுத்தி, இந்த பிரிவு அறுபத்தி நான்கை பயன்படுத்தி. இரண்டாவது, இந்த சட்டத்திற்கு, இந்த பதிவு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு முரணாக அகைன்ஸ்டாக பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, அடுத்து நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய உத்தரவு ஆர்டர், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக பதிவு செய்யப்பட்ட பத்திரம் என்று நீதிமன்றம் அத்தாரிட்டி கொடுக்கக்கூடிய, நீதிமன்றம் ஆர் அத்தாரிட்டி கொடுக்கக்கூடிய உத்தரவுகளின் அடிப்படையிலும் இந்த போலி மோசடி பத்திரங்களை இந்த செக்ஷன் அறுபத்தி நான்கை பயன்படுத்தி ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலான அதிகாரி எப்படி விசாரணை செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த பிரிவு அறுபத்தி நான்கை பயன்படுத்தி எப்படி விசாரணை செய்யலாம் அப்படிங்கிறதையும் இன்வெஸ்டிகேஷன் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஒருவர் வந்து புகார் கொடுக்குறாங்க, இந்த போலி மோசடி பத்திரங்களை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி புகார் மனு கொடுக்கும் போதும் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா சுவமோட்டோ தானாக முன்வந்தும் இந்த போலி மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான விசாரணையை ஸ்டார்ட் பண்ணலாம், தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, இந்த விசாரணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ், ஒரு அறிவிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த சொத்தின் மீது விருப்பம் உள்ள நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் கொடுக்கணும், அறிவிப்பு கொடுக்கணும், விசாரணைக்கு அழைக்கணும். ஸோ விசாரணையின் போது யார் யாரெல்லாம் வர்றாங்களோ இருதரப்பு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், அவங்களுக்கு அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அவகாசம் கொடுக்கணும், அவர்களுடைய ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பிப்பதற்கு சான்ஸ் கொடுக்கணும். பிறகு உத்தரவு ஒன்று கேன்சல் பண்ண போகிறாங்க, இல்லைன்னா உத்தரவு கொடுக்க போகிறாங்க, கேன்சல் பண்ணாமல் இருக்க போகிறாங்க. அந்த உத்தரவை வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுத வேண்டும். ஃபைனலாக இந்த பிரிவின் அடிப்படையில் நோட்புக், அந்த நோட்புக்கில் புத்தகத்தில் நோட் பண்ணணும் உத்தரவுகளை பற்றி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலான அதிகாரி இந்த செக்ஷன் அறுபத்தி நான்கின் கீழ் இந்த போலி மோசடி பத்திரங்கள் தொடர்பாக ஒரு உத்தரவு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு வந்து அப்பீலட் அத்தாரிட்டி, அதாவது செக்ரட்டரி செயலாளர்கிட்ட முப்பது நாட்களுக்குள் போக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க, இந்த பிரிவு அறுபத்தி நான்குல சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு title or ownership of the property அந்த கொஸ்டின்ஸில் இந்த பிரிவு அறுபத்தி நான்கை பயன்படுத்தக்கூடாது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் போலி மோசடி பத்திரங்களுக்கு தான் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு, விசாரணைக்கு தான் இந்த பிரிவு அறுபத்தி நான்கை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக போலி மோசடி பத்திரங்கள் தொடர்பாக பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலான அதிகாரி மற்றும் மேல்முறையீடு போகிறாங்கல்ல செக்ரட்டரி, இவங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக நிலுவையில் இருக்கா, கோர்ட்டில் ட்ரிபுனலில் ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருக்கா அப்படிங்கிறத சரிபார்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மத்திய அரசு கொடுத்துள்ள இந்த டிராஃப்ட் காப்பியில் செக்ஷன் அறுபத்தி நான்கில் என்ன சொல்லியிருக்காங்க பதிவு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை தரேன். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.